இங்க பாரு, இங்க பாரு, வேணாம், இங்க பாரு, நான் பாதியே கேட்கல, நான் பாதியே கேட்கல, நான் யார்கிட்டயும் பாதியே பேசுறேன் உங்கள்ட்ட?
ஓடிட்டு நான் வெறி ஆயிடுவான், வெறி ஆயிடுவான், வெறி. ஏய் வரது செய்யறது செஞ்சுட்டு என்ன?
தப்பா ஏதாவது பேசுறேன் உங்கள்ட்ட?
ஏய் பேசுவேன், ஏன் அவன் பேச்சு கேட்கணும்?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ரோட்ல போற ஆள்கிட்ட நீ யார்ட்டையும் வழி கேட்க மாட்டேன்.
நான்
ஒரு பொம்பளை வந்து கேட்டா ஆம்பளை இழுச்சவா பையன் வழி பதில் சொல்லுவான், கொண்டுட்டு போய் விடுவான் சொல்லி அந்த மாதிரி பாரு பாரு சொல்லாத பேச சொல்றீங்க.
நீ லூசு வழி தூக்கின்னு சொல்லியிருப்ப, நீ அது வேற சொல்லுவியா? நீ அது வேற சொல்லுவியா? நீ பின்னாடி சுத்திங்க வர, அங்க இருந்து அங்க இருந்து ஒரு கிலோமீட்டர்.
யாரு? நான் நான் வழிதான் கேட்டேன். ஒரு நிமிஷங்க, நான் யாரா இருக்கட்டுங்க, ஒரு அஞ்சு நிமிஷங்க, அஞ்சு நிமிஷம் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும்.
யாருங்க நீங்க? யார் நீங்க? உங்ககிட்ட நான் பேச வேண்டி கிடக்குது. நீங்க யார் முதல்ல?
நீ நான் பேசுறதை நீங்க கேட்டா போதும், நீங்க பேச வேண்டாம்.
நான் நீங்க பேசுறது நான் ஏன் கேட்கணும்? நீங்க யார் முதல்ல?
கேளு, அது கேட்டா தானங்க தெரியும்.
நீங்க யாரு?
யார் யாரா இருந்தா என்ன, யாரு தெரிஞ்சாலும் பேசுவீங்களா?
யாரா? அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ அப்புறம் ஆ நீ தெரிஞ்சுக்கலாம்.
யாருன்னு சொல்லணும் முதல்ல. தெரியாதவங்க கிட்ட எப்படி பேசுவாங்க?
அந்த பாருங்க, முன்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க, அதுக்கப்புறம் எதுவும் தெரிஞ்சுக்கிட்டீங்களே.
நான் நான் ஏன் நான் நான் ஏன் ஏங்க நீ உங்க எந்த சைடு பார்த்தாலும் தெரிஞ்சுக்கிற ஐடியாவே எனக்கு இல்லைன்றேன். நான் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்?
நான் ஐடியா நான் ஐடியாலாம் கேட்கல, ஐடியா வோடாஃபோன் இதெல்லாம் நான் கேட்க கிடையாது.
நான் வோடாஃபோனை நீ எந்த டொக்காமாவோட இருக்கட்டும், நான் எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை.
அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, நான் உங்கள்ட்ட பேசணும். ஆ
நீங்க யாருன்னு தெரியாது, உங்ககிட்ட பேச முடியாது.
ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் சொல்றதை கேளுங்க.
நான் கேட்க முடியாது, கேட்க முடியாது.
ஏன் கேளுங்க? அப்புறம் ஏன் ஏன் கேட்கணும்னா என்ன அது அர்த்தம்?
ஏங்க கேட்கணும்? ஏன் கேட்கணும்? கேட்க முடியாது, கேட்க முடியாது.
ஏன் கேட்க முடியாது?
ஏன் கேட்கணும்?
முக்கியமான விஷயங்க. அற்ப ஏன் அப்படி அப்படி ஒரு விஷயம், ஒரு வாழ்க்கை பிரச்சனை இதுல இருக்கு.
ஏ முக்கியமான விஷயம் வேற எங்கன்னா போய் சொல்லு. உன் வாழ்க்கை விஷயம் என்கிட்ட இப்ப சொல்ற?
ஏன் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டு இருக்குதுல.
என் வாழ்க்கைய சம்மந்தப்படுறதுக்கு நீ யாருன்னு தெரியும். என் வாழ்க்கைய வச்சு நீ எப்படி பேசுவ?
இங்க பாருங்க, நான் ரொம்ப பாக்க எங்க பாக்குறீங்க?
நான் பார்த்து தான் பேசுறேன், சொல்லு.
பார்க்கவே இல்லையா?
நான் ஏன் பார்க்கணும்?
எங்க எப்படி பாக்குறீங்க?
நான் பார்க்க முடியாது, நான் பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
என்ன எங்க பாக்குறீங்க? பார்த்து பேசுறேன்னு என்ன பார்த்து சொல்லுங்க. என்னங்க இங்க பாருங்க, நான் நொன்னாங்கெல்லாம் கிடையாது.
என்னங்க நொன்னாங்க என்னங்க அன்னைக்குன்னு? பின்ன சும்மா என்ன வெறுப்பதான், அத்தனை டென்ஷன் ஆயிடும்.
என்னங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னா நிக்கணும். என்ன வெறுப்பேத்துறாங்க?
நான் நீ ஏன் வெறுப்பு?
என்ன வெறுப்பேத்துறாங்க?
யார் யா நீ? யார் நீ?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அஞ்சு நிமிஷம் நான் கூட பேசணும்.
ஏய் எனக்கு ஏன் நீ பேசுறதுக்கு நான் தான் கிடைச்சனா? ரோட்ல போறதா கிடைச்சாலா?
இங்க பாருங்க, என்னங்க ரோட்ல போறவங்க ரோட்ல போறவங்க, நான் ரோட்ல தான் போயிட்டு இருந்தேன்.
இல்ல நான் ஒரு இதுவாகவே கேட்கறேன். இது மாதிரி உங்க வீட்டு பொம்பளைங்க யாருன்னா வந்தாங்கன்னா தெரியாத யாரும் பேசினா இப்படி பேசுவாங்களா?
ஆ என் வீட்டு இங்க பேசுவாங்களே, என்னங்க என்னங்கன்னு விஷயம் கேட்பாங்க.
நான்லாம் கேட்க முடியாது.
தப்பா பேசினாதான் பேசக்கூடாது.
நீ யாரேன்னு தெரியும், நான் ஏன் கேட்கணும்?
நான் தப்பா ஏதாவது பேசுறேனா? நான் உங்கள்கிட்ட தப்பா ஏதாவது பேசுறேனா?
நீ தப்பா பேசி பாரு, பேசி பாரு, அடி பின்னி எடுத்துரும் பின்னி சொல்லிட்டேன் நான்.
அப்புறம் என்ன பேசி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவீங்க? என்ன அடிக்கிறேன் உதைக்கிறேன்? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, அஞ்சு நிமிஷம் வாங்க.
நான் ஏன் வரணும்? வர முடியாது.
நான் சொல்றேன், எதுக்கு வர முடியாது?
ஏன் வரணும்? ஏன் வரணும்?
என்ன வர முடியாது? ஏன் வர முடியாது?
எதுக்கு வரணும்?
நான் என்ன இப்போ உங்கள்கிட்ட அஞ்சு நிமிஷம் பேசணும் தப்பா?
ஏன் பேசணும்?
நான் எதுக்கு எதுக்கு வர முடியாது?
எதுக்கு பேசணும்?
என்ன தப்பா பேசுறீங்க? அது காரணம் சொல்லிட்டு போங்க.
நான் நான் பேச எனக்கு இஷ்டம் இல்லை.
என்ன தப்பான நினைக்கிறீங்க?
உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை. நீ தப்பானாலதான், நீ தப்பானாலதான் வர போற பொம்பளை கிட்ட வம்பு இழுக்கிற.
எதுக்கு விருப்பம் இல்ல? யாரு பொம்பளை? நீங்க பொம்பளையா?
நீ தான் என் பொம்பளை ஆம்பளையா நானு?
பொம்பளை மாதிரியா பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாங்க?
அவரு திமுறாலா பேசுறீங்க.
ஏ திமிரதான் பேசுவோம். தெரியாத எப்படியா பேசுவாங்க?
திமுற எடுத்த பொம்பளை மாதிரி. நீ நல்ல பொம்பளை கிடையாது, திமுரு பொம்பளை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஏம்மா அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, நான் நிக்கிறேன்ல, நில்லு பேசுங்க.
மரியாதை கெட்டுரும் உனக்கு சொல்லிட்டேன். ஏ நீ நில்லையா? நான் எனக்கு என்ன தேவையா?
என்ன தேவைதான்?
நீ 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 மாட்டு நின்னுங்கட.
இங்க வா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சும்மா என்னங்க, அஞ்சு நிமிஷம் நில்லுங்க.
நிக்க முடியாது.
இங்க பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏன் நிக்கணும்? என்கிட்ட முக்கியமான பேசி பேசுற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஏன் பேசணும்?
தெரியும், நீங்க நீ தெரியுங்க, வாங்க.
தெரியாது, தெரியாது. சொல்லுங்க, சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
நான் உங்கள்கிட்ட சொல்லணும். இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த ஓரமா வாங்க, நிழலுக்கு வாங்க.
சொல்லு, சொல்லு, ஆ சொல்லு, சொல்லி தொலை, சொல்லு, சொல்லி தொலை.
வண்டி வருது பாருங்க, வண்டி வாங்க, அது வேகமா வருது, ஓரமா போட்டோம். ஆ ஆ என்ன சொல்லி தொலை?
ஏய் பேசணும், பேச தொலை.
இவ்வளவு நேரம் என்ன தப்பானு அதுக்கு காரணம் சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஐய் இப்பயும் சொல்றேன், நீ ஒரு மகட்டான்னு நினைக்கிறேன் நான்.
ஆ என்ன மாட்டேன்?
ஒண்ணும் தர மகட்டான்னு நினைக்கிறேன். இந்த மண்வெட்டியெல்லாம் வச்சு யார் என்ன பண்ண முடியும்?
என் என்ன மண் வெட்டி?
யாருன்னு தெரியலன்னு சொல்றேன்.
மண் வெட்டினா என்னன்னு தெரியுமா?
மண் வெட்டினா மண்ணு கொத்துறது, மண் வெட்டி உன்னை பாரு, அப்ப பொள்ளத்துல போட்டு புதைக்க போறேன் பாரு.
மண்ணு மண்ணு கொத்துறத நீங்க பாத்தீங்களா முதல்ல?
ஏய் நாங்க கிராமத்துல இருக்கிறோம், எங்களுக்கு மண்வெட்டி என்னன்னு தெரியும், கள்ளக்கிட்டனாலும் தெரியும், அருவனாலும் நான் தெரியும்.
ஆ ஆ தேவையில்லாத ஏன் இப்போ என்ன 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 தப்பானு சொல்லிவிட்டு நீங்கள் என்ன வெட்டி போடுறேங்கிறீங்களா? என்ன என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, அப்படிதான் செய்வேன்.
என்ன அர்த்தம் அது?
நீ ஓவர தனியா இருக்கிற பொம்பளை கிட்ட வந்து ஒம்பு எடுத்தனா அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆ தனியா நான் என்ன வம்பிழுத்தேன் உங்கள்கிட்ட?
நீ ஏன் என்கிட்ட வந்து பேச வர?
நான் என்ன சொல்ல வரேன் கேளுங்க முதல்ல.
நீ யாரையா முதல்ல?
சரி நான் சொல்றேன் கேட்குறேன், வாங்க வாங்க, நான் சொல்றேன் வாங்க.
சரி என்னன்னு சொல்லு முதல்ல, சொல்லு. வா வா, நான் சொல்லு முதல்ல.
நான் நான் சொல்றேன் இருங்க.
ஏ சொல்ற முதல்ல, வேற எப்படி பேசணும் சொல்லு முதல்ல.
என்ன வாடா போடாங்கிறீங்க? ஒரு மரியாதை, நான் எவ்வளோ மரியாதை, வாங்க போங்க நில்லுங்க நில்லுங்க.
உனக்கு மரியாதை கொடுக்குற அவசியம் கிடையாது. மரியாதை கேட்க கூடாது, தானா தரணும்.
தானா எப்படி?
அங்கிருந்து அரை மணி நேரம் துரத்தின்னு வர. விஷயத்த சொல்லு முதல்ல.
நான் என்ன நீ என்ன இவ்வளோ திமிரா பேசி விஷயம் சொல்லுங்கிறீங்க?
ஐய் விஷயத்த சொல்லு. திமிர திமிரன்னு சாத்துற சாத்தி விளாசுறோம் முதல்ல.
இங்க பாருங்க, கை இவ்வளோ ஓவரா நீளுது.
ஆமா.
இங்க பாருங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
ஏ நீ யாரா இருந்தா எனக்கு நான் நான் என்னன்றேன், யாரு நீ மாட்டு பம்படியா வருவையா?
நான் பாட்டு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். ஆ ஆ
பைத்தியமா இவன்? ஐயோ, ஏன்னா தப்பிச்சு கப்பிச்சு வந்துட்டான வண்டியில இருந்து.
ஆ யார் நானு?
ஆனா ஆமா அப்படிதான் பேசுறேன். வர
நீங்க தான் இப்ப த தனியா ஒரு பொம்பளை புள்ள இப்படி ரோட்ல போறீங்களே, துணைக்கு வர
ஏய் நான் ரோட்ல போறேன். ஏய் துணைக்கு ஒண்ணா வந்து கூட்டனா? நீ யாரு?
நான் நான் வரேன்னு நான் சொன்னப்ப நான் வரேன்னு சொன்னப்ப நான் நான் வந்து வரேன்னு இப்ப உங்ககிட்ட சொன்னா நான் சொல்றேன் வாங்க.
என் மாமனா மச்சான் அண்ணனா தம்பியா? நீ யாருடா? நீ நீ தானே வந்து நிக்கிற இப்ப அங்க அந்த முடிக்கு இங்க வரைக்கும் வந்து இருக்கிறடா. நீ ஏன் வந்தப்போ? நான் உன்னை கூட்டனா?
துணைக்கு யாருமே இல்லையே, தனியா போறீங்களே அப்படின்னு கூப்பிட்டு உங்களை விசாரிக்க கேட்டான்.
உன்னை என்ன கூட்டனா? உன்னை கூப்பிட்டனா? உன்னை கூப்பிட்டனா துணைக்கு வா, எனக்கு நான் தனியா போறேன்.
யாரு இப்படி தனியா போய் போய் தான் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிறீங்க இந்த பொம்பளைங்களா?
என்ன என்ன யாரு உன்னை உனக்கு யார் சொன்னாங்க?
சிக்கல்ல மாட்டாம இருக்கதான் உங்களுக்கு நான் உதவி பண்ண வந்தேன்.
ஐய் வெளுத்து எடுத்துருவேன் நான் உன்னை இப்ப.
என்ன வா வாங்க வா, எங்க நாலு பேர்ட்டு பஞ்சாயத்துக்கு அப்போ வாங்க, இங்க வாங்க இங்க வாங்க இங்க.
ஐய் எவங்கிட்ட வேணா கூப்பிட்டு நான் ஏன் உன்னை வந்து பஞ்சாயத்து கூப்பிடணும்?
அப்புறம் என்ன ஒரு
ஐய் நீ இன்னும் ம ம மட சாம்பிராணி மாதிரி தனியா வர பொம்பளை கிட்ட வம்பு வாங்கிட்டு நீ நீ தாண்டா மடையா.
யாரு யாரு மழை சாம்பிராணி? சாம்பிராணி வாசனையா இருக்கும்.
கூமுட்டை கூமுட்டை.
கூமுட்டை யாரு கூமுட்டை? ஒரு விஷயம் எதுக்கு கூப்பிட்றேன்னு தெரியாம ஏன் வர முடியாது போக முடியாதுன்னு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஐய் ஏன்டா என்ன கூப்பிடுற? நீ யார் என்ன கூப்பிடுறதுக்கு?
என்ன யாரு கூப்பிடுறதுக்கு?
அறிவு இல்லை உனக்கு?
எனக்கு இருக்கு, இருக்கனால தான் நான் கூப்பிடுறேன்.
அறிவு இல்லை? அறிவு இருந்தா நீ அப்படியே நின்று இருப்ப. தனியா போற பொம்பளை கிட்ட கூட்டு வச்சு பேச மாட்டேன்.
அறிவு இருக்கு, அது இருக்கு. இந்த பொம்பளைங்கள்ட்ட நல்லது சொல்ல நான் எது கூப்பிட்டேன்னு தெரியுமா? முதல்ல எது கூப்பிட்டு தெரியுமா?
ஏய் சொல்றா சொல்லு.
அங்க நான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி தான் பஸ் ஒரு அரை மணி நேரம் ஆகும்னாங்க.
நாங்க இரிச்சு வாயிரம் மயிராடா நான் உனக்கு
பாத்தீங்களா? நான் சொல்ல வர நான் உங்ககிட்ட கூப்பிட்டு பஸ் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
கேட்கறது? அங்க அம்மா பேர் இருக்கிறாங்க, கேட்க வேண்டாம். ஐயோ இம்மா வருவியா?
ஏன் நீங்க நின்று பதில் சொல்ல மாட்டீங்களா? பொம்பளை கேட்க மாட்டீங்களா?
நான் ஏன்டா சொல்லணும்? நான் ஏன்டா சொல்லணும்?
இதே ஒரு பொம்பளை வந்து கேட்டா ஆம்பளை இழுச்சா பையன் வழி பதில் சொல்லுவான், கொண்டுட்டு போய் விடுவான்.
நீ லூசு வழிஞ்சுக்கிட்டு சொல்லியிருப்ப நீ.
ஆனா ஒரு ஆம்பளை வழி கேட்டதா வழி கேட்க முடியாது, போடா மயிரெண்டு போறீங்க.
ஐய் உனக்கு வேற வழியால வழிஞ்சுக்கிட்டு போய் சொல்லியிருப்ப.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் வந்து கேட்டேன் உன்ன.
எங்களை பார்த்தா இழுச்சா பையன் தெரியுதா? ஆம்பளை இல்ல, ஆம்பளை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
ஏய் நீ இழுச்ச, நான் தானே இழுச்ச. ஏய் இவன் இவன் ஏய் வரது செய்யறது செஞ்சுட்டு என்ன?
தப்பா ஏதாவது பேசினா உங்கள்ட்ட, தப்பா ஏதாவது பேசுனா உங்கள்ட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏய் பேசுவே நீ தப்பா.
என்ன ஓர அடிக்க வரீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன இழிச்சா நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம்.
ஒரு பொம்பளை புள்ள வழி காட்ட நேரம் நான் கூட இறக்கிட்டே வந்திருப்போம். ஒரு ஆம்பளை வழி காட்டுறதுக்கு அடிக்க வரீங்க, உதைக்க வரீங்க, காலை தூக்குறீங்க, கையை தூக்குறீங்க.
ஏய் உனக்கு ஒரு வேலை இல்லை, உனக்கு ஒரு வேலை இல்லை.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உங்க வீட்டுல உன்னை தண்ணி தெளிச்சு விட்டு வச்சுக்கிறாங்க. நீ போவ வர போற பொம்பளை பின்னால போய் சுத்தி கிடப்ப.
ஆ இப்ப பெண் என்ன சுத்துறோம் உங்ககிட்ட?
எங்களுக்கு வேலை இல்லை.
உங்ககிட்ட வந்து I love சொன்னோமா, ஆளு லவ் சொன்னோமா, காதலிக்கிறேன்னு சொன்னோமா, பிஆர் கஷ்டம் சொல்லுவோமா?
அது வேற சொல்லுவியா நீ? அது வேற சொல்லுவியா நீ?
நான் சொல்லுவேன்னு சொல்லி அந்த மாதிரி பாரு பாரு சொல்லாத பேச மாதிரி பண்றீங்க.
அது வேற சொல்லுவியா நீ? அது வேற சொல்லுவியா நீ?
யாரு அது பைத்தியம் முடிஞ்ச பொம்பளையா இருக்கு? நான் வழி கேட்க வேற வேண்டிய கட்டுற மாட்டேன்.
ஏய் பைத்தியம் முடிச்சுக்க பொம்பளையா. ஏய் பைத்தியக்காரா, ஏய் பைத்தியக்காரா, நீ தாண்டா பின்னாடி சுத்தின்னு வர.
இங்க பாரு. அப்புறம் நான் நான் வழி தான் கேட்டேன், தம்பி இப்படி போ, என்னப்பா அஞ்சு நிமிஷம் என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு கேட்டா முடிஞ்சு போச்சு.
அங்க இருந்து அங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் சுத்தின்னு வர. ஏன்டா கேட்கணும்? நான் ஏன் கேட்கணும்? நீ யாரா நீ?
யார் ரோட் ரோட்ல போற ஆள்கிட்ட நீ யார்ட்டும் வழி கேட்க மாட்டா.
மூதேவியா நீ? யாரு நீ? நான் ஏன் உன் பேச்சு கேட்கணும்? நான் கேட்பேன்.
நீ இனிமே அப்புறம் என்ன பேசுற?
எவன் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறான்னு நிக்கிறவன் கேட்பேன்.
நீ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தானே வர?
நடந்து போற பொம்பளை இது கேக்குற.
பஸ் ஸ்டாண்ட் அப்புறம் இந்த கிராமத்துல எங்க பஸ் ஸ்டாண்ட் கட்டி விட்டுருக்காங்களா?
ஏ போடா.
பஸ் ஸ்டாண்ட் எங்க எந்த இங்க ஒரு இங்க ஒரு ஐயோ ஐயோ தப்பா வந்து மாட்டிக்கிட்டேனே, ஏதோ மெண்டல் பிடிச்ச புள்ள எல்லாம் இருக்க மாட்டேங்க.
ஏய் இதுக்கு மேல கட்ட கல் எடுத்து அடிப்பேன். போடா
ஐயோ ஐயோ இங்க பாரு இங்க பாரு, வேணாம், இங்க பாரு, நான் பாதையே கேட்கல, நான் பாதையே கேட்கல, நான் யார்ட்டையும் பாதையே கேட்கல, என்ன விட்டுரு.
பையன் பையன் ஓடிட்டு நான் வெறி ஆயிடுவான், வெறி ஆயிடுவான், வெறி. ஓடிப்போ ஓடி ஓடி.
ஐயோ ஐயோ பைத்தியம் பிடிச்ச பொம்பளை இருக்கு, நான் பாதையே கேட்கல, என்ன விட்டுருங்கப்பா.